உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கி விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இதற்காக சுமார் 5700 காளைகளும் 1698 வீரர்களும் முன்பதிவு செய்திருந்தனர். அவர்களில் 1100 காளைகளும் 900 காளையர்களுக்கும் டோக்கன்கள் வழங்கப்பட்டன. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஜல்லிக்கட்டு போட்டியில் உதயநிதியுடன் அவரது மகன் இன்பநிதியும் பங்கேற்று இருப்பது கவனம் ஈர்த்து வருகிறது. இதற்காக தந்தையும் மகனும் நேற்றிரவே மதுரை வந்தனர். இந்த நிலையில் காலை 8 மணி அளவில் வாடிவாசலுக்கு இன்பநிதியுடன் உதயநிதி வந்தார். இன்பநிதியுடன் அவரது நண்பர்களும் வந்திருந்தனர். தொடர்ந்து போட்டிகளை தொடங்கி வைத்த பின் இருவரும் ஒன்றாக அமர்ந்து காளைகள் சீறி பாய்வதை ரசித்தனர். இருவருக்கும் அமைச்சர் மூர்த்தி சால்வை அணிவித்தார். 3 சுற்றுகள் முடியும் வரை இருவரும் போட்டிகளை கண்டு களித்தனர். இன்பநிதியும் அவர்களது நண்பர்களும் கொண்டு வந்த ட்ரோன் கேமராவை துணை முதல்வர் உதயநிதி இயக்கினார். முன்னதாக ஜல்லிக்கட்டை பார்க்க தன்னுடன் வந்த தனது நண்பர்களை முன்வரிசையில் அமருமாறு இன்பநிதி அழைத்தார். இதற்காக தான் அமர்ந்திருந்த இருக்கையில் இருந்து எழுந்த இன்பநிதி நண்பர்களை அதில் அமர சொல்லிவிட்டு அவர் தனது தந்தை இருக்கையில் அமரச் சென்றார். அப்போது அதனை தடுத்த அமைச்சர் மூர்த்தி உதயநிதிக்கு அடுத்து உட்கார்ந்திருந்த மதுரை கலெக்டர், மதுரை வடக்கு தொகுதி MLA கோ தளபதி ஆகியோரை எழுந்து வேறு இருக்கையில் அமர சொல்லிவிட்டு இன்பநிதி நண்பர்களுக்கு இடம் பிடித்துக் கொடுத்தார். இந்த காட்சிகள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றன. அதேபோல் அமைச்சர் பி மூர்த்தி எடுத்துக் கொடுத்த விழா பேட்சை தனது சட்டை பையில் குத்தி கொண்ட உதயநிதி மற்றொரு பேட்சை வாங்கி தனது மகன் இன்பநிதிக்கும் பனியனில் அவரை ஆசையாக குத்தி மகிழ்ந்தார். உதயநிதியும் இன்பநிதியும் அருகருகே அமர்ந்து போட்டியை கண்டு களித்ததோடு அவ்வப்போது போட்டியில் நடந்த சுவாரஸ்யங்களை குதூகலமாக பேசி சிரித்துக் கொண்டனர். இருவரும் வாடிவாசல் பகுதிகளில் ட்ரோனை இயக்கி ஜல்லிக்கட்டு காட்சிகளை ரசித்து பார்த்தனர். போட்டியின் போது சில நேரங்களில் சிறந்த மாடுபிடி வீரர் காளைகளுக்கு தங்க காசுகளை துணை முதல்வர் உதயநிதி தங்க நாணயங்களை பரிசாக வழங்கினார். விழா குழுவினர் அவரது மகன் இன்பநிதியிடமும் தங்க நாணயத்தை கொடுத்து பரிசு கொடுக்க வைத்தனர். உதயநிதியும் அவரது மகன் இன்பநிதியும் சுமார் 2:30 மணி நேரம் வரை பார்த்து ரசித்து அதன் பிறகு நிர்வாகிகளிடமும் ஜல்லிக்கட்டு விழா குழுவினரிடமும் விடைபெற்று சென்றனர். 1967ஆம் ஆண்டு தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்தை பிடித்த அண்ணா சில நாட்களில் உடல்நிலை பாதிக்கப்பட்ட மறைவை அடுத்து 1969ஆம் ஆண்டு தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார் மு. கருணாநிதி. 5 முறை தமிழக முதலமைச்சராக பொறுப்பு வகித்த கருணாநிதி தமிழக மக்களுக்காக பல்வேறு திட்டங்களையும் செயல்படுத்தி அசத்தினார். அப்போது அரசியல் ஆர்வம் காரணமாக களத்தில் இறங்கினார் மு. க. ஸ்டாலின். 1976ஆம் ஆண்டு அவசர நிலைக்கு எதிராக போராட்டம் நடத்தியதற்காக உள்நாட்டு பாதுகாப்பு பராமரிப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பல வருடங்கள் கட்சி பொறுப்புகளில் மட்டுமே இருந்த மு. க. ஸ்டாலின் 1000 விளக்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இதனையடுத்து மீண்டும் 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றார்.
அமைச்சர், துணை முதலமைச்சர் என பல பொறுப்புகளிலும் மு.க. ஸ்டாலின் வகித்தார். இதனையடுத்து 2011ஆம் ஆண்டு அதிமுகவிடம் ஆட்சி இழந்த திமுக மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற 10 வருடங்கள் தேவைப்பட்டது. இதற்கிடையே 2018ஆம் ஆண்டு திமுக தலைவராக இருந்த கருணாநிதி மறைவை அடுத்து தலைவர் பொறுப்பை ஏற்றார் மு.க. ஸ்டாலின். இதனையடுத்து அரசியல் களம் இறங்கினார். மு.க. ஸ்டாலினின் மகன் உதயநிதி இதற்கு முன்பு வரை அரசியலுக்கு உதயநிதி வர வாய்ப்பில்லை என உறுதிபட தெரிவித்திருந்தார். ஆனால் 2019ஆம் ஆண்டு கட்சி நிகழ்வுகளில் தலை காட்ட தொடங்கி உதயநிதி சில நாட்களிலேயே தமிழகம் முழுவதும் பிரச்சாரத்திற்கு தலைமையால் அனுப்பி வைக்கப்பட்டனர். அந்த தேர்தலில் திமுகவின் வெற்றிக்கு உதயநிதியின் பங்கு முக்கியமாக அமைந்ததாக கூறி அதற்கு பரிசாக இளைஞர் அணி செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது. அடுத்ததாக 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உதயநிதி விரைவில் அமைச்சராவார் என கூறப்பட்டது. ஆனால் இதனை உதயநிதி மறுத்த நிலையில் திடீரென இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டது. அடுத்ததாக துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியானது. அதனையும் உதயநிதி மறுத்த நிலையில் கடந்த ஆண்டு இறுதியில் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றார் உதயநிதி. அந்த வகையில் 2019ஆம் ஆண்டில் முழு நேர அரசியலில் இறங்கிய உதயநிதி 6 வருடங்களில் MLA, அமைச்சர், துணை முதலமைச்சர் என்ற உயர் பொறுப்பை பிடித்துள்ளார். இந்த நிலையில் அடுத்த அரசியல் வாரிசாக உதயநிதியின் மகன் இன்பநிதி அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி வருகிறது. இதற்கு ஏற்றாற் போல அரசு விழாக்களில் முதலமைச்சர் ஸ்டாலின் துணை முதலமைச்சர் உதயநிதியோடு மேடை ஏறி வருகிறார். பொங்கல் விழாவில் தனது தாத்தாவும் முதலமைச்சருடன் கொண்டாடிய போட்டோவை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அரசு சார்பாக நடத்தப்படும் விளையாட்டு போட்டி போன்ற நிகழ்வுகளில் அடிக்கடி இன்பநிதியை காண முடிகிறது. அந்த வகையில் அலங்காநல்லூரில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சியர்களுக்கு இடையே இன்பநிதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இப்பவே இன்பநிதியை அரசியல் வாரிசாக கொண்டு வர திமுக திட்டம் வகுத்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.